நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பாஜகவில் பன்னீர் அடித்துச் சொன்ன பண்ருட்டி ராமச்சந்திரன், அடுத்த விக்கெட்டும் ஐக்கியம், அதிகரிக்கும் பாஜக பலம். இந்த செய்தியை நான் செய்தித்தாள்களிலோ தொலைக்காட்சி ஊடகத்திலோ இணையதளத்திலோ நான் பார்க்கவே இல்லையப்பா, நீ சொல்வதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குதுப்பா அப்படின்னு பல பேர் நினைக்கலாம். ஆதாரத்துடன் உங்ககிட்ட கொண்டு வந்து இந்த செய்தியை சேர்க்க போகிறேன் முதல்ல. இரண்டாவது, பன்னீர்செல்வத்துக்கு ஏன் இந்த நிலைமை? மூன்றாவதாக, இனி வருகின்ற காலத்தில் பன்னீர்செல்வத்துடன் தான் இணைந்து நான் அரசியல் களத்தில் பயணிக்கப் போகின்றேன் என்று நம்முடைய டிடிவி தினகரன் அவர்கள் சொன்னார். பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜகவுக்கு போயிட்டார்னா டிடிவி தினகரனுடைய நிலைமை என்னாகும்? அதனையும் தாண்டி அதிமுக பாஜக கூட்டணி பிரிந்ததுக்கு யாராரோ என்னென்னமோ காரணம் சொன்னாங்க. இன்னைக்கு உண்மையான காரணம் வெளிப்பட்டிருக்குது, அதை பற்றியும் பார்க்க போகின்றோம். இப்போ பாஜகவில் பன்னீர்செல்வம் இணைந்தது எதற்காக? எடப்பாடி பழனிசாமிக்கு ஏழரையை உருவாக்குவதற்காக. உண்மையாகவே பன்னீர்செல்வத்தினுடைய பேச்சை கேட்டு பாஜக எடப்பாடி பழனிசாமிக்கு ஏழரையை உருவாக்குமா? அது நடக்கின்ற காரியமா? அது சாத்தியம் இருக்கா இல்லையா? அதையும் நம்ம சேர்த்தே பார்க்க போறோங்க. முதல்ல நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜக இணைந்து விட்டார் என்பதற்கான ஆதாரத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுமா இல்லையா? அதற்கு இந்த வீடியோவே அத்தாட்சி, அதை நீங்க பாருங்க.
மேடைகளை வந்து ஏத்துறாங்க. உங்களுக்கு வந்து அழைப்பு வந்ததா? உங்களுக்கு சரியான ஒரு மரியாதையை பிஜேபி கொடுக்குதுன்னு சொல்லி நீங்க நம்புறீங்களா?
அதாவது இப்ப வீட்டுக்கு விருந்துக்கு அழைக்கிறோம். விருந்துக்கு அழைத்து விட்டு வீட்டில் உள்ளவர்களே சாப்பிடுவதில்லை. வீட்டில் உள்ளவர்கள் கடைசியாகத்தான் சாப்பிட வேண்டும், அதுதான் பண்பாடு. அவர்கள் விருந்தினர்களை அழைத்திருக்கிறார்கள். வீட்டில் உள்ள எங்களை அழைக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை.
சார், வீட்டுல இருக்கவங்க நீங்க தான் சார் போகணும் அப்படின்னா இல்ல சார், வீட்டில் இருப்பவர்கள்
சார், வீட்டில் இருக்கவங்க கலந்துக்கவே இல்லையே.
இல்ல இல்லையா, அது ஏற்கனவே கழக ஒருங்கிணைப்பாளர் தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
நீங்களாகவே போய் கலந்துக்கணுன்றது இருக்குல்ல.
நாங்கள் அந்த கூட்டணியில் இல்லை என்று எப்பொழுது அவர்கள் சொன்னார்கள்? தேசிய ஜனநாயக கூட்டணியிலே பாஜக கழக ஒருங்கிணைப்பாளர் OPS அவர்களோ இந்த அணி இந்த கூட்டணியில் இல்லை என்று அவர்கள் டிக்ளேர் பண்ணியிருக்காங்களா?
நாம விலகி கொண்டு விட்டோம்னு சொன்னோமா? இல்லை, நாம விலகிட்டோம்னு சொன்னோமா?
நம்மளும் விலகிட்டு அவரே சொல்லியிருக்கார் பல இடங்களில். அதனால தான் வீட்டுக்குள்ளவர்கள், வீட்டிற்கு உள்ளே இருக்கிறவர்கள் கடைசியாக தான் மிச்சம் மீதி இருந்தால் தான் சாப்பிடணுமே தவிர வர்றவங்களை உபசரிக்கிறது தான் முதல் கடமை.
நீங்க வீடியோவை பார்த்துருப்பீங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் தெல்ல தெளிவாகவே சொல்லுவார். நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் 2 நாள் தமிழகத்தில் இருந்தார், 4 பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டார். அந்த பொதுக்கூட்டங்களை பொறுத்த வரைக்கும் பயங்கர மாசு. அந்த மாசான பொதுக்கூட்ட மேடையில் நம்ம பன்னீர்செல்வம் அவர்களோ டிடிவி தினகரன் அவர்களோ கிடையாது. ஏன் இல்லை என்ற கேள்விக்கு நம்முடைய பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் என்ன சொல்றாரு? அந்த மேடையில் இருந்தவங்க அத்தனை பேரும் விருந்தினர்கள்.
அந்த விருந்தினர்களை கூப்பிட்டு சிறப்பிப்பது தான் தமிழர் பண்பாடு. பாஜக என்பது எங்க வீடு, எங்களை அந்த விழாவுக்கு கூப்பிடணும்னு அவசியம் கிடையாது. எப்போதும் ஒரு வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்தாங்கன்னு வச்சுங்களேன், விருந்தினருக்கு விருந்திட்டு விட்டு மீதி இருந்தால் சாப்பிடணும். அப்படிதான் மேடையில் இருந்தவங்க அத்தனை பேரும் வந்து விருந்தினர்கள். நாங்கள் அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர்கள், எங்களை கூப்பிடலன்னா பிரச்சனை கிடையாது. அதுலேயும் செய்தியாளர் கேட்பாங்க, பாஜக என்பது உங்கள் வீடு தான், உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த விருந்து நிகழ்ச்சியில் நீங்களாக கலந்துக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது விருந்தினர்களை சிறப்பித்துக் கொண்டு இருக்கின்ற பொழுது குறுக்கு மெருக்க நம்ம ஓடலாமா? அதனால் நாங்கள் அந்த விழாவில் கலந்து கொள்ளவில்லை. நாங்கள் அந்த விழாவில் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் கூட எங்கள் விழா எப்படி சிறப்பாக நடந்தது பார்த்தீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் சொல்லுவார். இதெல்லாம் அடுத்தடுத்த காணொலியில் வரும், அதெல்லாம் பெருசாக போகும் என்பதனால நான் உங்களுக்கு தரல. இப்போ பாஜக என்பது நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு சொந்த வீடா, மோடி அவர்களுக்கு சொந்த வீடா, இல்லை பண்ருட்டி ராமச்சந்திரன் வைத்திலிங்கம் பன்னீருக்கு சொந்த வீடா? பாஜக என்பது எங்க வீடு என்று சொல்வதோ, அதில் கலந்து கொண்ட GK Vasan, John Pandian, அதோடு போச்சுன்னா இன்னும் பல தலைவர்கள்லாம் வந்து விருந்தினர்களாக சொல்லி அதை உருவகப்படுத்துவதும், நாங்கள் அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் என்று சொல்வதும் நீங்கள் எப்படி எடுத்துக்குவீங்க? பாஜகவில் உறுப்பினர் ஆனவனுக்கு பாஜக சொந்த வீடு, நம்ம பன்னீர்செல்வத்துக்கும் சொந்த வீடுன்னு சொல்கிறாருன்னா, அதை பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் செய்தியாளர் முன்பாக சொல்கிறாருன்னா அவர் பாஜகவில் இணைந்து விட்டார் என்று தானே அர்த்தம். இதை செய்தித்தாளர்கள் ஏன் வெளிப்படையாக சொல்லலை, ஏன் ஊடகம் சொல்லலை? பாஜக இணைந்து விட்டதை எவ்வளோ தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க, ஏன் சொல்லலை? அதில் கூட ஒரு உள்நோக்கம் இருக்கு. இப்போ பாஜக பன்னீர்செல்வம் அவர்கள் இணைந்து விட்டாரு, பாஜக எங்கள் சொந்த வீடு என்று சொல்லிவிட்டாரு அப்படின்னு வெளிப்படையாக சொன்னாங்கன்னா கொஞ்சம் நெஞ்சம் ஆதரவு அதிமுக தொண்டர்கள் பன்னீர்செல்வத்துக்கு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் எடப்பாடி பக்கம் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பன்னீர்செல்வம் அவர்கள் காலி பெருங்காய டப்பாவாயிடுவார். ஏற்கனவே பன்னீர்செல்வத்துக்கும் டிடிவி தினகரனுக்கும் தமிழகத்தில் எவ்வளோ செல்வாக்கு இருக்குது என்பதை பற்றி நம்ம மோடி அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதுவும் இல்லாமல் பன்னீர்செல்வத்துக்கும் சரி டிடிவி தினகரனுக்கும் சரி வேற எங்கேயும் போகிறதுக்கு வழியே கிடையாது. டிடிவி தினகரன் எங்கே போவார்? திமுக கூடவா? ஏன் அவர் தனித்து நிற்கலாமே, அவருக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லுவீங்க. தனித்து நின்று என்ன பண்ண போறாரு? யாரை வீழ்த்த போறாரு? அவருக்கு அவ்வளோ பலம் இருக்குதா? அதனால அவர் தனித்து நிற்பதற்கும் எந்த விதமான வழிவகையும் கிடையாது. பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் பேர் மட்டும்தான் இருக்குது, கட்டமைப்பு கிடையாது, கட்சி கிடையாது, சின்னம் கிடையாது. அதனால் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் எவ்வளவு செல்வாக்கு இருக்குது என்பதை பற்றி கூட அவரால் நிரூபிக்க முடியல. நம்ம டிடிவி தினகரனாவது 2-3 தேர்தல்களில் நின்று எனக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது என்பதையாவது காட்டியிருக்கிறாரு. பன்னீர்செல்வம் அது கூட கிடையாது. இப்படி இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல இடத்துல நடந்த மாநாட்டில் இவங்க 2 பேரும் கூப்பிட்டு மேடையில் உட்கார வைப்பாங்களா? பாஜக உங்கள் சொந்த வீடா அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் கேட்கின்ற பொழுது, ஆமாங்க, நாங்கள் என்ன பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டோம்னு நாங்கள் சொன்னோமா? இல்லை, பாஜக தான் பன்னீரும் டிடிவி தினகரனும் எங்கள் கூட்டணியில் இல்லை என்று சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வமும் நம்முடைய பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களும் கேள்வி எழுப்புவாங்க. அதுக்கு பத்திரிகையாளர் கேட்பாங்க, நீங்கள் எல்லாம் கூட்டணியில் இருக்கிறீங்க அப்படின்றத கூட பாஜக சொல்லலையே, நீங்களா தானே சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்பொழுது, அட உரிய நேரத்தில் சொல்லுவாங்கப்பா அப்படின்னு சொன்னதும் இல்லாமல், அது எங்கள் வீடுப்பா, நாங்கள் இருக்கோம் இல்லை என்பதை பற்றி சொல்ல தேவையில்லைப்பா. ரெண்டு முறையாக நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் பிரதமராக இருந்து இந்தியாவுக்கு பல நல்ல விஷயங்களை செஞ்சிருக்காருப்பா. மூன்றாவது முறையாக அவர் தான் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்குள்ளே இருக்குதுப்பா. அதனால நாங்கள் நிபந்தனையற்ற ஆதரவு தெரிவிச்சிருக்கிறோம்பா அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அதில் மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, பாஜகவுக்கு இது முக்கியமான தேர்தல். இந்த முக்கியமான தேர்தலில் ஒவ்வொரு ஆளும் முக்கியம், ஒவ்வொரு ஓட்டும் முக்கியம். இப்படி ஒவ்வொரு ஓட்டும் ஒவ்வொரு ஆளும் முக்கியம் என்று நினைக்கின்ற இந்த தருணத்தில் பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரனையும் மேடைக்கு அழைச்சிருக்கலாம். எப்படா கூப்பிடுவாங்க என்று தான் ரெண்டு பேரும் காத்திருக்காங்க. இந்த முக்கியமான தேர்தலில் கூட இவங்க ரெண்டு பேரையும் முக்கியத்துவமாக கருதி கூப்பிடலைன்னா இவங்களுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கும்னு பார்த்துக்குங்க. கூட்டணியில் இருக்கிறாங்களா இல்லை என்பது கூட எந்த மேடையிலும் அறிவிக்காத போது கூட பாஜக எங்கள் சொந்த வீடு என்று சொல்லிட்டு இருக்கிறாரே நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள்னா, இவருடைய நிலைமையும் இவருடைய தன்மானமும் எங்கே போச்சுன்னு நமக்கு தெரியலிங்க. பாஜக சொல்லணும் என்னன்னு, பன்னீர்செல்வம் எங்களுக்கு வலதுகரம் அப்படின்னுட்டு. அதில் பன்னீர்செல்வத்துக்கு எந்த அளவுக்கு ஆதரவு குறைந்து போயிருந்தா, பாஜக பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்தில் ரெண்டு கூட்டம் போடுது. ஒன்று தூத்துக்குடி, இன்னொன்று நெல்லை. தென் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி மேல ஒரே ஒரு தொகுதி கூட வெற்றி பெற முடியாது என்று பன்னீர்செல்வம் அவர்கள் அறைகூவல் விட்டிருக்கார். அங்கே இருக்கின்ற செல்வாக்கோ அபரிமிதம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். தென் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட நாங்கள் 100% அளவுக்கு கீழ்மட்டம் வரைக்கும் கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்லுகின்ற பன்னீர்செல்வத்தை பாஜக மதிச்சுதா? தென் மாவட்டத்தில் பன்னீர்செல்வத்துக்கு ஓட்டு இருந்தால் அவரை கூப்பிட்டு மேடையில் உட்கார வச்சிருக்குமா இல்லையா? ஏன்னா ஏற்கனவே பாஜக கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கிறோம் என்பதை பன்னீர்செல்வம் அவர்கள் உறுதிப்படுத்திட்டாரு. அப்படி உறுதிப்படுத்தின நபரை பாஜக கூப்பிட்டு மேடையில் உட்கார வச்சிருக்கலாம் இல்லையா? ஏன் உட்கார வைக்கல? பன்னீர்செல்வம் அவர்கள் காலி பெருங்காய டப்பா என்பதும் வீணா எடப்பாடி பழனிசாமி அரசியல் ரீதியாக அப்புறப்படுத்த வேண்டும், அந்த கட்சி அழிக்க வேண்டும் என்ற நினைவினால தான் பாஜக தூக்கி பேசுறாரு. உள்ளன்போடு பாஜகவுடன் கூட்டணி வேண்டும் என்றெல்லாம் நினைக்கல அவரு. எடப்பாடி பழனிசாமிக்காக தான் இப்படி ஒரு ஜால்ராவை போடுறார் என்பதை பற்றி பாஜகவுக்கு நன்றாக தெரியும். அதனால தான் தென் மாவட்டங்களில் கூட்டம் போட்ட போது கூட நம்ம பன்னீர்செல்வம் அவர்களை பாஜக அழைக்கவே இல்லை. இப்போது பன்னீர்செல்வத்தை அழைப்பதனால வேற யாராவது கூட்டணிக்கு வராத போயிட மாட்டாங்க இல்லையா? அதனால தயங்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பன்னீர்செல்வத்தை அழைப்பதனால யார் கூட்டணிக்கு வர மாட்டேன்னு சொன்னது?
கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கோ. எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே வந்து பாஜக கூட்டணியில் நாங்கள் இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாரு. இந்த தேர்தல் மட்டுமல்ல, 2026 கூட கிடையாதுன்னு சொல்லி போட்டாரு. வரமாட்டேன் என்று விடாப்பிடியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வந்துருவான்னு சொல்லிட்டு பாஜக நினைக்குதா? அதுலேயும் ஒரு படி மேலே போய் எல்லா தொண்டர்களும் எங்கள் பக்கம் தான் இருக்கிறாங்க, தலைவர்கள் மட்டும்தான் எடப்பாடி பக்கம் இருக்கிறாங்க என்று சொல்லுகின்ற பன்னீர்செல்வம் அவர்கள், நாங்கள் எத்தனை தொகுதியில் போட்டியிட போகிறோம், அதோடு எந்த சின்னத்தில் போட்டியிட போகிறோம் என்பதை பற்றியெல்லாம் இன்னும் முடிவெடுக்கலை, ஏன்னா பாஜக இன்னும் எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தலை அப்படின்னு சொல்கிறார். அதிமுக என்று அடையாளப்படுத்திக் கொள்கிற நீங்கள் உங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொன்னால் கூட ஒரு கெத்து இல்லை, குறைந்தபட்சம் நாங்கள் இத்தனை தொகுதியில் போட்டியிட போகிறோம், இந்த சின்னத்தில் தான் போட்டியிட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. அடா இவங்க வந்து ரெட்டலையில் போட்டியிட போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும், அந்த சின்னத்தை கேட்டு பெற போகிறோம் என்று சொன்னாலும், ரெட்டலை கொடுக்கக்கூடாது என்று வழக்கு தொடுத்திருந்தாலும், நேற்று பேட்டியளிக்கின்ற போது எந்த சின்னத்தில் போட்டியிட போகிறோம் என்பதை பற்றி இன்னும் ஆலோசிக்கல, எத்தனை தொகுதியில் போட்டியிட போகிறோம் என்பதை பற்றி பாஜக இன்னும் எங்ககிட்ட வெளிப்படையாக சொல்லலை, தொகுதி பற்றி இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தலை என்று சொன்ன பிறகு பாஜகவுக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் இருக்கின்ற உறவு என்னன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனையும் தாண்டி பன்னீர்செல்வம் மட்டுமே வந்து பாஜகவுடன் போய் இணைந்து அழிஞ்சு போகலை, டிடிவி தினகரனையும் அழைச்சிக்கிட்டு போய் அங்கே அழிக்கிறார். மொத்தத்தில் பாஜக வைத்திருக்கின்ற கோரிக்கை டிடிவி தினகரனுக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் ஒன்னே ஒன்று தான், சீட்டு தரோம் ஆனால் தாமரையிலே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. தாமரையில் நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டா அதிரடியாக இந்நேரம் மேடை ஏற்றி இருப்பாங்க. ஆனால் அவங்க ஒத்துக்கலை. பன்னீர்செல்வம் ஓகே, ஆனால் டிடிவி தினகரன் ஓகே சொல்ல மாட்டாரு. பாஜகவுடைய நினைவுலாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் 20% வாக்காவது இருக்கிறது தாமரைக்கு என்று காட்ட வேண்டும். அதற்காக அவங்க உடன் யாரெல்லாம் கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் தாமரை சின்னம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்க. ஒருவேளை கூட்டணியில் பல பேர் இணைந்தாலும் தனித்தனி சின்னத்தில் நின்றார்கள் என்றால் பாஜக பலத்துடன் வந்து அவங்க வாக்குகள் வாங்கினா கூட அந்த வாக்குகள் தாமரை சின்னத்துக்கு விழாத காரணத்தினால பாஜகவுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்குது என்பதை பற்றி நம்மளால் காட்ட முடியாது. அதனால இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்குது என்பதை காட்ட வேண்டும் என்பதுதான் பாஜகவுடைய எண்ணம். வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்குது என்று காட்டிவிட்ட பிறகு 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக ஆட்சியை கைப்பற்றி விடும் என்ற நினைப்பு அவங்களுக்கு இருக்குது. அதனால் வர்றவங்க எல்லாரும் தாமரை சின்னத்தில் நிற்கலாம் அப்படின்ற வற்புறுத்தல் தான் இருக்குது. பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனையும் அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு ஒத்துக்காத காரணத்தினால தான் மேடை ஏற்றலை. ஆனால் ஒரு படி மேலே போய் பாஜக என் சொந்த வீடு என்று சொன்ன பிறகு இனிமே கூப்பிட்டு பேசவே மாட்டாங்க. கொடுக்குற ஒரு சீட்டை வாங்கிக்கிட்டு அவங்க பையனுக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டுக்கிட்டு அப்படியே பாஜகவுடன் காலத்தை தள்ள வேண்டியது தான். இனிமே அதிமுக என்ற கட்சியை நினைத்து பார்க்க முடியாது. உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்கானது அவருக்கு சாதகமாக வர வாய்ப்பும் கிடையாது. அதோட அதிமுக பாஜக கூட்டணி ஏன் பிரிஞ்சது, என்னென்னமோ காரணம் சொன்னாங்க இல்லையா? இப்போ உண்மையான காரணம் வந்திருக்குதுங்க. மோடி அவர்கள் தமிழகம் வந்தார்னு வச்சுங்களேன், கடந்த காலங்களில் எடப்பாடி பழனிசாமி மோடி அவர்களை சந்திப்பதற்காக நேரம் கேட்பார். அதே மாதிரி பன்னீர்செல்வம் அவர்களும் நேரம் கேட்பார். ஆனால் பாஜக பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வத்தையும் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்றாவே வைத்து பார்த்தது.
செல்வாக்கு உள்ளவர்களும் செல்வாக்கு இல்லாதவர்களும் ஒரே மாதிரி வச்சு பார்ப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்கல. அதனால தான் அதிமுக பாஜக கூட்டணி பிரிந்தது. இப்போவும் சரி, பன்னீர்செல்வம் போய் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு வழியே நின்று ஆதரவு தெரிவிப்பதனால அந்த பன்னீர்செல்வம் அரசியல் களத்தில் தேவையில்லை என்று சொல்லுகின்ற எடப்பாடி பழனிசாமியை கோரிக்கையை மோடி அவர்கள் ஏற்காததுனால இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி எத்தனை ரவுண்டு பேச்சுவார்த்தை நடத்தினாலும் சரி, அந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக கிடையாது. அதிமுக பாஜக கூட்டணி உருவாகாமே போயிடுச்சுங்க. இந்த அதிமுக பாஜக கூட்டணி உடைவதற்கு காரணம் பன்னீர்செல்வம் தான். இதை மோடி அவர்களும் சரி அமித்ஷா அவர்களும் நன்றாக உணர்ந்திருக்கின்றார்கள். உன்னால தான் என் ஒட்டுமொத்த சோழியும் முடிஞ்சது, இல்லைனா இந்த தேர்தலே வந்து நாங்கள் வந்து திமுக வீழ்த்தி அதிகமான தொகுதியை அள்ளியிருப்போம் அப்படின்னு மனசில் இருப்பதனால தான் இப்போ மோடி அவர்கள் வந்தாலும் மேடை ஏற்றவில்லை. இப்போ டிடிவி மாதிரி தனி சின்னம் தனி கட்சியோடு போயிட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், பன்னீர்செல்வத்தை வந்து பாஜக உரிய மரியாதையுடன் நடத்தியிருக்கும். ஆனால் அதிமுக என்று சொல்லிக்கிட்டு அதிமுக பாஜக கூட்டணி உருவாத அளவுக்கு தடுத்துட்டா இருப்பாருங்க. அதனால தான் அவரை தள்ளியே வச்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் சரி, இத்தனை நாளும் ஒரு கட்சியில் முதலமைச்சராக இருந்தவர், கட்சி தலைவராக இருந்தவர், பாஜக எங்கள் சொந்த வீடு என்று சொல்கிறாருன்னா ரொம்ப வருத்தமாகத்தான் இருக்கிறது. அவர் இணைந்ததை இப்பயாவது வந்து ஊடகங்கள் வெளிப்படையாக பேச வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஸோ எப்படி இருந்த பன்னீர்செல்வம் இப்படி ஆயிட்டார் பாருங்க. இப்படி பாஜக இணைந்த பிறகும் எடப்பாடி பழனிசாமிக்கு 7.5 கொடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக 7.5 கொடுக்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மருது அழகுராஜ் என்று ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த மருது அழகுராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவை கீழ்மட்டம் வரைக்கும் இறங்கி விமர்சிக்கிறாரு. பாஜக படுபாதகமான செயலை செஞ்சிச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருந்து. அதிமுக தொண்டர்கள் கட்சி, அந்த தொண்டர்கள் நம்முடைய பன்னீர்செல்வம் பின்னாடி இருக்கிறாங்க. அதை புரிந்து கொள்ளாம பாஜக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் விசுவாசமாக இருப்பார் என்று சொல்லிவிட்டு பன்னீர்செல்வத்துக்கு எதிராக படுபாதகமான செயலை செய்து அதிமுகவை கைப்பற்றி எடப்பாடி கிட்ட கொடுத்தாச்சு. இது ரொம்ப ரொம்ப தப்பு. பாஜக பொறுத்த வரைக்கும் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தின் மூலமாக பெருசாக வளர்ந்து விட்டதாக நினைக்கக்கூடாது. ஏற்கனவே 3% இருக்குதுன்னா நடைப்பயணத்தின் மூலமாக ஒரு 3% உயர்ந்திருக்கும். அதோட பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கும் அத்தனை பேரும் தனி மனிதர்கள் தான். GK Vasan என்ற தனி மனிதர், அதே மாதிரி கிருஷ்ணசாமி என்கின்ற ஒரு தனி மனிதர், ஜான் பாண்டியன் என்கின்ற ஒரு தனி மனிதர். இந்த தனி மனிதர்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்கும்? சரிங்க, அந்த தனி மனிதர்களுக்கு எல்லோருக்கும் சேர்த்து 1% வாக்கு இருந்தால் கூட நம்ம பாஜகவுக்கு இந்த நடைப்பயணம் மூலமாக 6% வாக்குகள் பெற்றிருந்தாலும் மொத்தமாக 7% வாக்குகள் தான். இந்த 7% வாக்குகளை வச்சுக்கிட்டு தமிழகத்தில் என்ன பண்ண போறீங்க? திமுக தான் வெற்றி பெறும், எடப்பாடி பழனிசாமி தனியாக நிற்பதனால. பன்னீர்செல்வத்துக்கு கிட்டத்தட்ட அதிமுக தொண்டர்கள் வந்து 30% பேர் பின்னாலே நிற்கிறாங்க. அந்த பன்னீர்செல்வத்தை கண்டுகொள்ளாமல் அவருக்கு துரோகம் செய்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி கட்சி வாங்கி கொடுத்துவிட்டு இன்னைக்கும் சரி, பன்னீர்செல்வத்தை மதிக்காமல் போகிறீங்கன்னா பாஜக படுபாதகத்தில் போய் விழப்போகுது. ஏற்கனவே படுபாதகமான செயலை பன்னீர்செல்வத்துக்கு செஞ்சவங்க மீண்டும் இப்போது கள நிலவரம் என்ன என்று தெரிந்து கொள்ளாமல் இப்போதும் பன்னீர்செல்வத்தை வெறுத்தொதுக்குகின்றார்கள் அப்படின்றத பாஜக படுபாதக செயல் செய்திருப்பதாக விமர்சித்திருப்பது பன்னீர்செல்வத்துக்கு தான் ஏழரையை உருவாக்கும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு கிடையாது. பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் தான் வாய் மூடி கம்முன்னு இருக்காரு. ஆனால் தன்னா கூட இருக்கிறவங்கள வாய் மூடி இருங்கப்பா அப்படின்னு சொல்ல வைக்க முடியலை. அதனால தான் ஆளுக்காள் இப்படி பேசுகிறாங்க. ஆனால் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் தெளிவாக சொல்லி போட்டார், அதிகாரப்பூர்வமாக பன்னீர்செல்வம் கையெழுத்து போட்டு எந்த அறிக்கை வருகிறதோ அது மட்டும்தான் இந்த பன்னீர்செல்வத்தினுடைய அணியினுடைய அறிக்கை, அதை தான் அதிகாரப்பூர்வமாக எடுத்துக்கணும். ஆனால் மற்றவங்க பேசுறதெல்லாம் ஒரு ஆதங்கத்தில் பேசுகிறாங்க, எடுத்துக்கிட்டு கொஞ்சம் மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்ற ரேஞ்சுக்கு நேற்று பன்னீர்செல்வம் அவர்கள் கெஞ்சாத குறையாக போயிட்டார். ஸோ பாஜக பன்னீர்செல்வத்தினுடைய சொந்த வீடு. அண்ணாமலைக்கு எப்படி சொந்த வீடோ, அமித்ஷாவுக்கு எப்படி சொந்த வீடோ, அதே மாதிரி பன்னீருக்கும் சொந்த வீடு. அவர் பாஜக இணைந்து விட்டார் என்பதை இப்போ தான் நீங்கள் உணர்ந்துக்குங்க. அதோட அதிமுக தொண்டர்கள் எல்லாம் பன்னீர் விட்டு விலகி எடப்பாடி பக்கம் வந்துருங்க அப்படின்ற வேண்டுகோளுடன் இந்த வீடியோவை நான் முடிக்கிறேங்க.